இன்றைக்கி ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு மாணவியை பற்றி காய்ச்சி கொண்டிருப்பேன் சனித் மாசி தனக்கு நடந்திருக்கிற ஒரு அநீதி சம்மந்தமாக நூற்றுக்கணக்கானவர்கள் கூடியிருந்த ஒரு மேடையில் போடியமில் போய் அந்த மாணவி உரையாற்றுறார் எனக்கு இந்த மாதிரியான அநீதி நடந்திருக்கு பாடசாலை சமூகத்தால் அநீதி நடந்திருக்கு அதை பதிவு செய்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இதை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் ஆசிரியர்கள் கோச் பேரண்ட்ஸ் எல்லாம் கூடியிருந்த ஒரு பிரம்மாண்டமான விருது கொடுக்கிற விழாவில் அந்த மாணவி உரையாற்றி இருக்கிறத இன்றைக்கி பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு அந்த மீடியாவில் மீடியாவில் வந்து அந்த வீடியோவாக இருந்தாலும் சரி ஃபோட்டோஸாக இருந்தாலும் சரி அந்த மாணவியை பற்றின பதிவுகள் எல்லா இடங்கள்லையும் போய் கொண்டிருக்கு எல்லாரும் கதைச்சு கொண்டு මොත් ඉළඟගේ 3ි කොට්‍රක නිත්ම සැනලී ොඩේ සම්බෝ මෙන්නන්ට්‍රද විඩියෝල පාක ප போරම්. එදපටි න කදකිරදක සලකාර්ණங்கள் என. අදපටිය ද විියෝල පාකනම්. සිරිමෝ බණඩානායක විද්‍යාල කියන්නේ මට තුදබිමක් වගේ. මම අභිමානවත් සිරිමාවයක් පවිදිහට අද මෙතන නැගටලා අසාධාරනයට විරුද්ධව කතා කරන්න මට හයිිය දුන්නේ මගේ පාසද මංක බයනැතිව කියන. අද උදේ වෙන මට තිබ්බ ගෝඩ් එක. තුේ ිය සල්ල එකට ආපු නැතිනිසා මගෙන් උගරල වෙනකෙට දීද තියෙනවා. ඩිස්සවිංග ෝඩ වැ ඩිසේවිං ස්ුවනියක බදන්න මගගේ පෆෝමන්ස් ඒක දෙදස් විසිතුන්න සහ විසි දෙක වසරට අදාලව විසි දෙක විසිතන වසරට අදාලව ොඩ ඩவுන් කල් ඇති දෙදදාස් තාසේ දාහත වැරෙන්කට ින්පටැටිය. දෙදස් තාාසේ දාහත අදාද පර්ෂවලටක් තියෙනවා. கொழும்பில் இருக்கிற பிரபல பாடசாலைகளினுடைய வரிசைகளில் எடுத்து பார்க்குற நேரத்தில் சிறை பண்டாரநாயக்க வித்தியாலயத்துக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்கு இந்த ஸ்கூலில் வந்து போன வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி ஒரு நிகழ்வு பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது ஒரு விருது கொடுக்கிற நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் சாதனை படைச்சிருக்கிற விளையாட்டு துறையிலையும் மற்ற துறைகளையும் சாதனை படைச்சிருக்கிற மாணவர்களை கௌரவிக்கிறது சொல்லி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது அந்த நிகழ்வுல கலந்து கொண்ட சனித்மா சின்னலி என்று சொல்லப்படுற அந்த ஸ்கூலில் மாணவி வந்து யாருமே எதிர்பார்க்க தவறாத விதத்தில் நடந்து கொள்றார் எல்லாருமே கூடியிருந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களும் இருக்க ஒரு பாடசாலை என்ற அடிப்படையில் ஒரு நிகழ்வு வந்து மீடியாக்களும் கவ் பண்ணியிருந்தது எதை பற்றியுமே யோசிக்காமல் நிறைய பேர் கூடியிருந்த அந்த மேடையில் போய் தனக்கு ஒரு அநீதி நடந்திருக்குன்னு சொல்லி அவர் உரையாற்றுறாரு இந்த ஸ்கூல் விருது கொடுக்கிற விழாவிலேயே மிக முக்கியமான ஒரு விருதுன்னு சொன்னா த மோஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங் உமன் என்ற விருது கொடுக்கப்பட இருந்தது அந்த விருதுக்கு சொந்தக்காரர் நான் தான் எனக்கு கொடுக்கிறதுக்கு பதிலாக வேறொரு நபருக்கு வேறொரு மாணவிக்கு அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த மாணவி வந்து குற்றம் சாட்டுறார் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாரு இது சாதாரணமாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாது எனக்கு கொடுக்கப்பட வேண்டியது நான் திறமையானவர் வேறொரு நபரை நீங்க எப்படி தெரிவு செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கிற விதமா இதை பார்க்கவே கூடாது நான் எனக்கு அந்த விருது வந்து கிடைக்க இருந்ததுன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது வெள்ளிக்கிழமை பின்னேரம் இந்த விருது கொடுக்கிற விழா நடத்தப்பட்டிருந்தது அதுக்கான ஒத்திகை பார்க்கிற ரீசல் வந்து காலையில நடத்தப்படுது அப்படி காலையில் நடத்தப்படுற சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது என்னால போக முடியல ஏதோ ஸ்கூல் டீச்சர்ஸுக்கும் கோச்சஸ் எல்லாருக்கும் பாய்ச்சிப்பாளர்களுக்கும் நான் அறிவிச்சிருந்தேன் என்னால் வர முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் ஆனா அந்த நிகழ்வுல பின்னர் நடத்தப்பட்ட விருது கொடுக்கிற விழாவில் வந்து நான் வரமாட்டேன் சொல்லி நினைச்சு கொண்டாங்க என்னமோ தெரியாது இந்த விருது விருதை கொண்டு போய் முக்கியமான ஒரு விருதுன்ற அடிப்படையில் வாழ்நாளில் ஒரு தடவை மட்டுமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்கூலில் கொடுக்கப்பட்ட விருது அடிப்படையில் அந்த விழாவிலேயே முக்கியமான ஒரு நிகழ்வு அதுதான் அந்த விருதை வந்து ஒரு நபருக்கு அந்த பாடசாலை நிர்வாகம் கொடுக்கிறதுக்கு தீர்மானிச்சிருந்தது நான் இந்தெந்த துறைகளில எல்லாம் இந்தெந்த விளையாட்டுகளில எல்லாம் சாதனை படைஞ்சிருக்கிறேன் தேசிய அளவிலியா இருந்தாலும் சரி சர்வதேச அளவிலியா இருந்தாலும் சரி காமன்வெல்த் கேம்ஸ்ல வந்து கோல்டு மெடலிஸ்ட் இதை தவிர வேறு வேறு சாதனை

மாணவி வந்து எல்லாருமே கூடியிருந்தது அந்த பிரம்மாண்டமான அரங்கில் போய் உரையாற்றுனார் யாருமே எதிர்பார்க்காத விதமா அந்த சம்பவம் நடக்குது இந்த வீடியோ வழி வந்ததுக்கு பிறகு சோசியல் மீடியால மீடியாவில பேசப்பட்டதுக்கு பிறகு இந்த விஷயம் இல்லையே பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு இதை பற்றி ஒரு சில ஊடகங்களில் வழி வந்திருக்கிற இன்னமும் ஒரு தகவல் இது ஒரு தரப்பு விளக்கம் இன்னமும் ஒரு பக்கம் அந்த விருதை பெற்றுக்கொண்ட மற்ற மாணவி வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு இந்த விருது யாருக்கு கொடுக்கப்படணும்னு சொல்லி தீர்மானிக்கிறது பாடசாலையினுடைய நிர்வாகம் அதுக்குன்னு சொல்லி ஒரு பெனல் அமைக்கப்பட்டிருந்தது அவங்களுடைய நடுவர் குழாமினுடைய தீர்மானம் என்ற அடிப்படையில் இது எடுக்கப்பட்டிருக்கு பாடசாலையால் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானத்தை என்னால் எதிர்க்க முடியாது அதை நான் மதிக்கிறேன் நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த மாணவி வந்து ஸ்கொஷியல் விளையாட்டில் திறமையானவர் நான் ஸ்விம்மிங்கில் வந்து சாதனை படைஞ்சிருக்கிறேன் நானும் அதுக்கு விண்ணப்பம் செய்திருந்தேன் என்னுடைய விண்ணப்பமும் பரிசீலிக்கப்பட்டிருந்தது பாடசாலையால் எடுக்கப்பட்டிருக்கிற கடைசி தீர்மானம் இதென்ற அடிப்படையில் பாடசாலையினுடைய தீர்மானத்துக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது எனக்கு வந்து எனக்கு எதிரான சறுபூசு பதிவுகள் நிறைய இடங்களில் போய்கொண்டிருக்கு ஆனால் நானும் தகுதியானவர் என்ற மாதிரி அந்த மாணவியும் ஒரு ஊடகத்துக்கு சொல்லி இருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது இது ரெண்டு மாணவிகளுக்கு இடையில நடந்திருக்கிற ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது ஒரு மாணவி வந்து ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டார் அந்த விருதுக்கு தகுதியானவர் சொல்லி ஒத்திகைக்கு போகல என்ற அடிப்படையில் அது கடைசி நேரத்தில் மாற்றப்படுது இன்னமொரு நபருக்கு கொடுக்கப்படுது ரெண்டு பேருக்கு இடையிலான பிரச்சனையா இதை பார்க்க முடியாது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாடசாலையினுடைய நிர்வாகம் சார்பா இதுவரைக்கும் ஒரு தெளிவான விளக்கம் உத்தியோகபூர்வமாக கொடுக்கப்படலை அந்த ஸ்கூல் பிரின்சிபலை ஒரு ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் மீடியாக்கு என்னால் கதை முடியாது கல்வி அமைச்சினுடைய அனுமதி தேவைன்னு சொல்லி பிரின்சிபல் சொல்லியிருக்கிறாங்க மீடியாவுக்கு அரசு அதிகாரிகள் உண்மையிலேயே கதைக்க முடியாது ஆனால் என்ன நடந்ததுன்னு சொல்லி வெளிப்படுத்த விரும்புகிறேன் சில நேரங்களில் ஒரு அறிக்கையை வழிகாட்டிருக்க முடியும் ஆனால் உத்தியோகபூர்வமற்ற முறையில் பாடசாலை சமூகம் என்ற பேர்ல சோசியல் மீடியாவிலையும் சில வாட்ஸ்அப் குரூப்லையும் ஒரு பதிவு வந்து நிறைய இடங்களில் சாவணப்படுது ஊடகங்கள்லையும் அது பேசப்பட்டிருந்தது யார் பொருத்தமானவர் சொல்லி தீர்மானிக்கிறதுக்கு ஒரு குழாம் தெரிவு செய்யப்பட்டிருந்தது ஒரு நடுவர் குழாம் இருந்தது அவர்களினுடைய தீர்மானத்தின் அடி படையில அந்த நபருக்கு வந்து அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு இதுக்கு பின்னால் வேற எந்த நோக்கமும் கிடையாது யாருக்காவது அநீதி விளைவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி யாராவது ஒரு நபர் கருத்த பட்சத்தில் கேள்வி கட்டிருக்க முடியும் முறையாக அதை அணுகியிருக்கலாம் இந்த மாதிரி பொது வழியில் வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது தனியாக வந்து கதைச்சுருக்கலாம் மேன்முறையீடு செய்திருக்க முடியும் பிரின்சிபல்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்க முடியும் ஒரு பிழையான முன்னுதாரணத்தை அந்த மாணவி பதிவு செய்திருக்கிறார்னு சொல்லி அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிழையான முன்னுதாரணம் கிடையாது ஒரு நபருக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு சொன்னால் அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பம் இது மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு தடவை மட்டும் கிடைக்கிற விருது என்ற அடிப்படையில் வாழ்க்கையில ஒரு தடவை மட்டுமே தனக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதியை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான சரியான சந்தர்ப்பமும் சரியான இடமும் இது மட்டும்தான் இந்த மாதிரி கேள்வி காட்டி இந்த அளவுக்கு ஊடகங்கள்லையா இருந்தாலும் சரி இல்லாட்டி சமூக ஊடகங்கள்லையா இருந்தாலும் சரி இந்த விஷயம்ன்றது பேசுபொருளாக பொருளா மாறி இருக்காது இதை பற்றி கல்வி அமைச்சு தலையிட்டிருக்கு ஒரு விசாரணை நடத்தப்படணும் பிரின்சிபல்கிட்ட வந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த விளக்கம் அறிக்கை கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் சொல்லி கல்வி அமைச்சால் ஒரு அறிக்கை வழியிடப்பட்டிருக்கு அப்போ ஒரு ஸ்கூல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ ரெண்டு மாணவிகளுக்கு இடையில் இருக்கிற ஒரு விருது யாருக்கு தகுதியான நபருக்கு போய் சேரணுன்றதை பற்றின பிரச்சனையோ கிடையாது ஒரு அநீதி விளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் கணக்கானவர்கள் கூடியிருந்த ஒரு இடத்துல ஒரு ஸ்டுடெண்டால் ஒரு பாடசாலை மாணவியால் கேள்வி கேட்க முடியும்னு சொன்னால் ஸ்கூல்லையாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துலையாக இருக்கலாம் வேறு ஏதாவது ஒரு இடத்துலையா இருக்கலாம் நாங்கள் எங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னு சொன்னால் அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு பின்வாங்க கூடாதுன்றதுக்கான ஒரு நல்ல உதாரணத்தை முன்னுதாரணத்தை சலித்மா செட் பண்ணி இருக்கிறார்னு சொல்லி நான் பார்க்குறேன் எல்லாத்தினுடைய ஆரம்பமும் பாடசாலைன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம் பாடசாலையில இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது அது அரசியலா இருந்தாலும் சரி ஒரு மேனேஜ்மெண்ட்டா இருந்தாலும் சரி எல்லாமே ஸ்கூல்ல இருந்து தான் தொடங்குது அங்கேயே இந்த மாதிரியான ஒரு அநீதி நடக்குது அதை பற்றி யாருமே கேள்வி கேட்காம இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை பற்றி கேள்வி கேட்க வேண்டியது முக்கியமானது ஒரு ஸ்டூடெண்ட் கேள்வி கேட்டுருக்கிறாருன்னு இருக்கிறாருன்னு சொன்னா அதிகாரத்தில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு பயம் வரும் எங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது எங்கள்கிட்ட தான் பலம் இருக்குது நாங்கள் தான் பதவிகளை வச்சிருக்கிற நபர்களை எந்த தீர்மானத்தை வேணும்னு சொன்னாலும் நாங்கள் எடுக்க முடியும் எந்த சந்தர்ப்பத்திலையும் யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற ஒரு பிற்போக்குத்தனமான மனநிலையோட இன்றைக்குமே சில அலுவலகங்களே இறக்கலாம் சொன்ன மாதிரி ஸ்கூல்ல இறக்கலாம் நிறைய இடங்களில் வந்து அந்த மாதிரியான மனநிலையோடு செயல்படக்கூடிய நபர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எங்கள்கிட்ட தான் பலம் இருக்குன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறவர்கள் பதவிகளை பதவிகளை வச்சுக்கொண்டு எந்த விதமான தீர்மானத்தையும் நாங்கள் எடுக்க முடியும்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதிரியான செயற்பாடுன்றது ஒரு செருப்படியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஒரு ஸ்கூலில் நடந்திருக்கிற ஒரு மாணவி சம்மந்தப்பட்டிருக்கிற விஷயமா மட்டுமே பார்க்காம ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய வாழ்க்கையோடையும் சம்மந்தப்பட்ட விஷயமா இது பார்க்கப்படணும்னு சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில் நினைக்கிறேன் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் அந்த மாணவி செயற்பட்ட விதமாக சரியானதா பிழையானதா உங்களுடைய கருத்து என்னன்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் என்ன ஒரு வீடியோவில் என்ன ஒரு தகவலோட சந்திக்கலாம் வணக்கம்